அடுத்து தம்பி பங்கு yasar வா. எப்பா உனக்கு பொண்ணு பார்க்கணும்ப்பா, ஏதாவது நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க. பார்த்தாச்சா? ஏ கை தட்டுங்கப்பா தம்பி, நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்கட்டும்.
எல்லாத்துக்கும் வணக்கம். ஆல்ரெடி சொன்னதான், மீடியா நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான் கொண்டால் பாவம் அவ்வளோ பேர் பாராட்டிட்டு இருக்காங்க. முக்கியமாக ப்ரெஸ், நீங்கள் கொடுக்குற பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான். என் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, மீடியாவில் நிறைய பேர் படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்கடா. அதுக்கு மெயின் ரீசன் நீங்கள் தான். நீங்கள் எழுதுனது தான் இன்றைக்கி இந்த படம் நல்ல டாக்காக வந்திருக்கு. டைரக்டர் சார் அவர் உண்மையான உழைப்பு. அதான் நான் ஆல்ரெடி சொன்னது தான். அந்த மாதிரி எங்கள் அம்மா தவறுன இடத்துலையும் அவர் அன்னைக்கு கூட சொன்னார், பாசிட்டிவாக இரு, நீ ஒரு நாள் கண்டிப்பாக பிஸியாக இருப்ப அப்படின்னாங்க. இன்றைக்கி வரைக்கும் நல்லா பிஸியாக போயிட்டுருக்கு. அப்புறம் வரலட்சுமி மேம், அவங்க என்னைக்கா எவ்வளோ சேடாக இருந்தாலும் என்னோடய வீடியோ ஒன்று வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு காமெடியான ஒரு வீடியோ. அதை பார்த்துக்கிட்டே அவங்க வந்து ஹாப்பி ஆகிட்டே இருக்கேன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்புறம் சந்தோஷ் அண்ணன் படத்தில் அவ்வளோ மெனக்கெட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்த ஒரு ஹேண்ட்ஸம் ஹீரோ அவர் தான் இப்போதைக்குன்னு. அப்புறம் சென்றான் அண்ணா உண்மையாக அந்த ஒரு கண்ணு தெரியாதவன் எப்படி நடிப்பானோ அவ்வளோ அழகாக தத்ரூபமாக நடித்து காட்டியிருக்காங்க. அப்புறம் தயாரிப்பாளர் சுப்பிரமணிய சிவா, எல்லாத்துக்கும் என்னோட நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
அந்த படத்தில் மிக சிறப்பாக நடித்த அண்ணன் சார்லியை வரவேற்கிறோம்.